ஒரே நிமிஷம் சார். சார் இது இது கிளாப் போர்டு கொஞ்சம் பிடிச்சிக்கோ. ஃபோட்டோகிராஃபர் எடுங்க. ஏன்னா இருமா இருமா எல்லாரும் எடுக்கலாம், இங்கே தான் இருப்பாங்க, எல்லாரும் எடுக்கலாம். வெயிட் பண்ணுங்க, ப்ரெஸ் எடுக்கணும் ஃபர்ஸ்ட், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. Lokesh okay, Saravanan okay, Praveen okay. So ஒரு நிமிஷம், லுக் பின்னாடி விஷுவல்ஸ் செகண்ட் செகண்ட் லுக் அங்க விஷுவல்ஸ் ஓகேன்னா சொல்லுமா? ஓகே. அடுத்ததாக இசை வெளியீடு. ஏங்க நீங்க சீனுக்கு டைரக்டர் நடுவில் வாங்க, உள்ள வாங்க. ரியோ நான் அவர் ஹீரோயின் பக்கத்துல தான் நிற்பேன்னு சொல்லிட்டேன். ரகுநந்தன் ஓகே. ஃபர்ஸ்ட் விஷுவல்ஸ் பின்னாடி ஓகே. விஷுவல்ஸ் ஆ ஓகேன்னு சொல்லு.
சகோதரர் ஏகன் அவர்களுக்கு முதல்ல வாழ்த்துக்கள். இந்த மாதிரியான ஒரு மேடை நீங்கள் தான் கில்லி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். உங்களுடைய சக்தி இந்த படத்தில் மொத்தமாக இறங்கட்டும் சக்தி. ரொம்ப நன்றி உங்களுக்கு. பிரிகடா உங்களுக்கு வாழ்த்து. ஜீவா நன்றி, நல்லா இருக்கும். அஞ்சு நன்றி உங்களுக்கும் வாழ்த்துக்களும் நன்றி, எல்லாருக்கும் நன்றி. ரொம்ப என்னை கூப்பிட்டு ரொம்ப நன்றி, வரேன், நன்றி.
சீனு சார்
பின்னாடி சரவணன் எடுக்கிறாருண்ணா. Sir sir.
Thank you.
இருக்கு. இந்த படத்துல ஃபர்ஸ்ட் அருளானந்த் சார் ப்ரொடியூசருக்கு நான் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா என்னோட பர்த்டே அன்னைக்கு தான் சார் மீட் பண்ணாரு. மீட் பண்ணி ஒரு நல்ல கதை வந்து பண்ணி கொடுங்கனாரு. வந்தேன், அதே மாதிரி அவர் சொன்ன மாதிரி நல்லபடியாக பண்ணி கொடுத்துட்டோம். அடுத்து சீனு ராமசாமி சார், ஏன்னா தர்மதுரை நிறைய படங்கள் நேஷனல் அவார்டு வாங்கி, ஒரு நாலு படம் பண்ணார். நாலு படத்தில் ஒரு மூணு நாலு நேஷனல் அவார்டு வாங்கியிருக்காரு. அவரோட ரொம்ப நாள் பேசிட்டே இருந்தேன் நான் சீனு சார் கூட, சார் நம்ம ஒரு படம் பண்ணணும் சார் அப்படின்னு. கண்டிப்பாக பண்ணலாம் சார் அப்படின்னு கூப்பிட்டாரு. போய் பண்ணேன். அப்புறம் மொத்தம் ஒரு ஜிப்பா ஒரு வேஷ்டி வந்தது. இது யார் போட்டிருந்தது அப்படின்னு கேட்டேன். வி கே ராமசாமி சார் போட்டிருந்தாரு அப்படின்னாங்க. அதை அப்படியே குத்து தூக்கி என்கிட்ட கொடுத்துட்டாங்க. அந்த ஒரு முக்கியமான கேரக்டர் ஒரு தம்பி சொன்ன மாதிரி, அப்புறம் சார் சக்தி சார் சொன்ன மாதிரி ஒரு முக்கியமான கேரக்டர் தான் அது, பெரியப்பா கேரக்டர். ஒரு ஒரு சீனும் அவர் எடுக்கும்போது, சீனு சார் எடுக்கும்போது அந்த வாழ்வியல அப்படியே கொண்டு வந்து, ஏன்னா நம்ம லோக்கலாக நம்ம வந்து கவுண்டர் அடிச்சுட்டு சுற்றிட்டு இருப்போம். ஒரு இடம் கூட அவர் வந்து அதுக்கு வாய்ப்பு கொடுக்கல, கண்ட்ரோல் பண்ணிட்டாரு. இப்போ படமாக பார்க்கும்போது அது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. மேடம் கூட சொன்னாங்க, ப்ரொடியூசரோட ஒய்ஃப் மேடம் கூட சொன்னாங்க, சார் அந்த கிளைமேக்ஸ் ஒரே ஒரு லுக்கு மட்டும் விட்டுருப்பீங்க அப்படின்னு. ரொம்ப நன்றி மேடம், அந்த அளவுக்கு நீங்கள் ரொம்ப பார்த்து சொன்னது ரொம்ப நன்றி. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் ஏகன் தம்பி ஷூட்ல வந்து ஒவ்வொரு முறையும் அண்ணா நான் கரெக்டாக நடிச்சிட்டேன், கரெக்டாக நடிக்கிறேன்னு கேட்பான். நானே கரெக்டாக நடிக்கிறேன்னு தெரியலடா, நீ வேற கம்முன்னு அப்படின்னா. ஏன்னா அவர் சார் எந்த டைம்ல எப்படி டைலாக் மாற்றுவார்னு தெரியாது, அந்த அளவுக்கு லைவாக போவார் எல்லா இடத்துலையும். ஏகன் இந்த மூளை சொன்ன மாதிரி தான், ஆண்டவன் கட்டளை, யார் என்ன சொன்னாலும் அவன் உயரத்துல கொண்டு போகிறது கொண்டு போயிடுவான். ரொம்ப நன்றி தம்பி. மேலும் மேலும் எல்லாருக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன், பத்திரிகையாளர்களுக்கும் மற்ற எல்லா தயாரிப்பாளர் எல்லாருக்கும் thank you sir.
யோகி Babu date Yogi Babu date நடிக்க கிடைக்கிறதே கஷ்டம். இசை வெளியீட்டுக்காக வந்திருக்காரு.
எல்லாருக்கும் ரொம்ப நன்றி sir. Okay okay sir, thank you sir, thank you thank you. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி நன்றி.